இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் முப்பத்தி ஒன்று. என்னிடத்துக்கு திரும்புங்கள், அப்பொழுது உங்களிடத்துக்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். மல்கியா மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். வேதாகமம் முழுவதும் தேவ கிருபை என்றும் உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இது எபிரேய பாஷையிலே ஓலம், அதாவது பரிபூரணம் என்று கூறப்பட்டுள்ளது. தற்காலத்தில் உள்ள உலக ஜனங்களில் ஒரு சிறு கூட்டம் தேவ தயவை பெற்று நீதிமான்களாக்கப்பட்டு தேவ கிருபைகளை தற்காலத்திலேயே பெறக்கூடியவர்கள் ஆகிறார்கள். தேவன் இந்த சிறுமந்தை கூட்டத்தை நேசித்து கிருபை காட்டுவதற்கு காரணம், இவர்கள் பாவ வழியை விட்டுவிட்டு ஜீவ வழியை பின்பற்றி கர்த்தரிடத்தில் திரும்பியவர்கள். அன்பில் குறைவுள்ளவர்களையும் எதையும் மன்னிக்காதவர்களையும் கூட பொறுமையோடு அவர்களை தம்முடைய திவ்ய திட்டத்துக்கு தயவுள்ள ராஜ்யத்துக்கும் வந்து சேர பங்குள்ளவர்களாக அழைக்கிறார். தற்காலத்தில் விசுவாசிக்கிறவர்கள் யாவருக்கும் பரிசுத்த ஆவியை ஊற்ற தேவன் தயை செய்திருக்கிறார். இதன் மூலமாக பூமியின் ஜனங்கள் எல்லாம் தேவனை பற்றிய நன்மை, அறிவு, ஞானம் இவைகளை அறிந்து அவருடைய மகிமையின் ராஜ்யத்தில் நித்திய ஜீவனை அடைந்து அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பது உறுதியாகிறது. அருமையான திவ்ய வாக்குத்தத்தங்கள் அப்பொழுது கிடைக்கும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம இன்னைக்கு வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதியிட்ட இரவில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு மூலக்குறிப்பை பார்க்க போறோம். இதுல முக்கியமா மல்கியா மூணு புள்ளி ஏழு வசனம், என்னிடம் திரும்புங்கள், அப்பொழுது நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றதை மையமா வைக்குது. பொதுவா நம்ம இதை பார்த்தா உடனே மனம் திரும்பணும்னு ஒரு அழைப்பு மாதிரி தோணும் இல்லையா?
ஆமா, அதுதான் பொதுவான பார்வை.
ஆனா இந்த சோர்ஸ் வந்து இதுல இன்னும் கொஞ்சம் ஆழம் இருக்குன்னு சொல்லுது. கடவுளோட நீண்டகால அந்த நீடித்த கருணை, ஓலம்னு சொல்றாங்களே, அதோட இதுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லுது.
ஆமா, ஓலம். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம்.
ம் சோர்ஸ் படி கடவுளோட கருணைங்கிறது வெறும் முடிவில்லாதது மட்டும் இல்ல, அது ஒரு குறிப்பிட்ட நிறைவை, ஒரு முடிவை நோக்கியும் இருக்குது.
ஆமா, அந்த ஓலம்ங்கிற வார்த்தைக்கு வெறும் என்றென்றும்னு மட்டும் அர்த்தம் இல்ல, அது ஒரு முழுமை, ஒரு நிறைவுங்கிற அர்த்தத்தையும் கொடுக்குது.
சரி, இப்போ ஒரு சுவாரஸ்யமான இல்ல கொஞ்சம் யோசிக்க வைக்கிற விஷயம் என்னன்னா, சோர்ஸ் சொல்லுது, இப்போதைக்கு மனிதர்கள்ல ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பேர் தான் கடவுளோட இந்த தயவை பெற்று அவரோட கிருபையில பங்கு பெறாங்கன்னு.
ம் இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஏன் இப்போதைக்கு சிலருக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி தோணுது இல்ல?
ஆமா, சோர்ஸ் இதுக்கு நேரடியா ஏன் இப்ப சிலருக்கு மட்டும்னு சொல்லல. ஆனா அது சொல்ற விதத்தை பாருங்க. கடவுள் வந்து தப்பான வழியிலிருந்து திரும்புறவங்க கிட்ட ரொம்ப கருணையா இருக்காராம்.
ஆமா, அது நமக்கு தெரியும்.
ஆனா அதே சமயம் அன்பு, மன்னிப்பு இந்த குணம்லாம் இல்லாதவங்க கிட்ட கூட அவர் ரொம்ப பொறுமையா இருக்கிறான்.
அப்படியா? பொறுமையாவா?
ஆமா, அவங்களையும் தன்னோட அந்த கிருபையான திட்டத்துல சேர சொல்லி என்ன சொல்றது, மன்றாடுறாராம், கெஞ்சுற மாதிரி.
ஓ, இது கடவுளோட குணத்தை பத்தி நாம நினைச்சதை விட வேற மாதிரி காட்டுது.
ஆமா, தண்டிக்கிறத விட அழைக்கிற மாதிரி, பொறுமையா வழி நடத்துற மாதிரி இருக்கு.
சரி, அப்போ இப்போ இந்த விசுவாசிகளுக்கு காட்டப்படுற கருணைக்கும் நீங்க சொன்ன அந்த ஓலம்ங்கிற பெரிய விஷயத்துக்கும் என்ன தொடர்பு? இது சும்மா இப்போதைக்கு மட்டும்தானா?
இல்லல்ல, அங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. இப்போ இந்த சிலருக்கு காட்டப்படுற அன்பு, இந்த கருணை இருக்கு இல்லையா, இது வந்து கடவுளோட மனசையும் அவரோட பெரிய நோக்கத்தையும் காட்டுற ஒரு ஒரு அத்தாட்சி மாதிரி, ஒரு உத்தரவாதம்.
ம் ம் உத்தரவாதமா? எதுக்கு?
சோர்ஸ் சொல்றபடி இது ஒரு பேட்டர்ன், ஒரு முன்மாதிரி. அதாவது சரியான காலத்துல பூமியில இருக்கிற எல்லா குடும்பங்களுக்கும், கவனிங்க, எல்லா குடும்பங்களுக்கும், ஆமா, கடவுளோட நன்மைய பத்தின அறிவை பெற ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற அவரோட வாக்குறுதி நிறைவேறுங்கிறதுக்கு இது ஒரு அட்வான்ஸ் மாதிரி, ஒரு உறுதிமொழி.
எல்லாருக்குமா? ஓ, புரியுது புரியுது. அப்ப இப்ப காட்டப்படுற இந்த சின்ன கருணை எதிர்காலத்துல எல்லாருக்கும் கிடைக்க போற ஒரு பெரிய வாய்ப்புக்கான ஒரு சாம்பிள், ஒரு கேரண்டி மாதிரி.
சரியா சொன்னீங்க, எக்ஸாக்ட்லி. எல்லாருக்கும் கடவுளை சரியா புரிஞ்சுக்க, அவரை ஏத்துக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி அவரை ஏத்துக்கிட்டா அது நித்திய ஜீவனை கொடுக்கும். இங்கதான் அந்த ஓலம்ங்கிற வார்த்தையோட முழு அர்த்தம். அதாவது ஒரு நிறைவு, ஒரு கம்ப்ளீஷன், அது முழுமையா வெளிப்படுது. அப்போ கடவுளோட திட்டம் முழுமையடைற வரைக்கும் அவரோட கருணை நீடிக்கும். அந்த முழுமையில எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும், அப்படிதானே?
ஆமா, சோர்ஸ் அதான் சொல்ல வருது. கடவுளோட திட்டம் முடிகிற வரைக்கும் கருணை தொடரும், அந்த முடிவுல எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கும்.
அப்போ சுருக்கமா பார்த்தா மல்கியா மூணு புள்ளி ஏழுல என்னிடம் திரும்புங்கள்னு சொல்றது வெறும் உடனடி மனந்திரும்புதலுக்கான அழைப்பு இல்ல.
இல்ல, அதுக்கும் மேல.
அது கடவுளோட அந்த பரந்த அந்த ஓலம்ங்கிற கருணைக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். இப்போ சிலருக்கு அந்த அழைப்பு, ஆனா எதிர்காலத்துல எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு வரப்போகுதுங்கிற ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதி இது. ஆமாங்க, சோர்ஸ் முன்வைக்கிற பார்வை அதுதான். இது கடவுளோட கருணையை இன்னும் ரொம்ப விசாலமா பார்க்க வைக்குது.
உடனடி தீர்ப்பு அப்படிங்கிறத விட ஒரு நீண்ட கால நோக்கமோ எல்லாருக்கும் எப்படியாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணமும் தெரியுது.
நிச்சயமா.
ஆக மொத்தத்துல என்னிடம் திரும்புங்கங்கிறது இப்போ இருக்கிறவங்களுக்கு ஒரு நேரடி அழைப்பு தான், மறுக்க முடியாது. ஆனா அதே சமயம் இது கடவுளோட அந்த ஓலம்ங்கிற நீடித்த ஒரு நிறைவை நோக்கிய கருணையோட பின்னணியில இருக்குது.
ம்.
எதிர்காலத்துல பூமியின் எல்லா குடும்பங்களுக்கும் கடவுளை அறிய ஒரு வாய்ப்பு நிச்சயமா கிடைக்கும்னு இந்த சோர்ஸ் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வியும் எழும்புது பாருங்க.
என்ன கேள்வி?
சோர்ஸ் வந்து எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லுது. சரி, ஆனா அந்த வாய்ப்பை எதிர்காலத்துல மக்கள் எப்படி எதிர்கொள்வாங்க?
ஓ, ஆமா இல்லையா?
அந்த வாய்ப்பை ஏத்துக்குவாங்களா இல்ல நிராகரிப்பாங்களா? இத பத்தி சோர்ஸ் எதுவும் சொல்லல.
ஆமா, அத சொல்லப்படல. ஆனா இங்க நாம பார்த்த தர்க்கத்தின் அடிப்படையில நீங்க அத பத்தி யோசிக்கலாம். வாய்ப்பு கொடுக்கப்பட்டாலும் தனி மனிதனோட பதில் என்னவா இருக்கும்? அதை நாம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?
ஆமாம், அது ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்விதான். சரி, இந்த அருமையான விளக்கங்களுக்கு நன்றி.
நன்றி.